ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க,
இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், சமோசா. இந்த சமோசா நான் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதே மெத்தடில் மைதாவில் பண்ணிக்கோங்க, இல்லை கோதுமை மைதா ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். எந்த மாவு எடுத்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு சலிச்சிடலாம். அதில் பூச்சி இந்த மாதிரி கட்டியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துடலாம். ஸோ நம்ம மாவு சலிச்சிட்டு அதுக்கு தேவையான உப்பும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு நீங்கள் எண்ணெய் விட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நம்ம தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கட்டும், ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம நல்லா தின்னாக தேய்க்க முடியும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நாம் இப்போ ஸ்டஃபிங் செய்யலாம். நான் ஏற்கனவே பெரிய வெங்காயம், கொஞ்சம் பட்டாணி, முட்டைக்கோஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நம்ம இந்த மாதிரி கையிலேயே மசிச்சுக்கலாம். ஏன்னா சமோசா சாப்பிடும்போது கொஞ்சம் உருளைக்கிழங்கு வாயில் பட்டுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நம்ம கையிலேயே பிசைஞ்சிக்கலாம். ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டு நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் வேறு என்ன வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணனாலும் கேரட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெப்பர் பவுடர், அப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கறி மசாலா போடுறேன் நான். உங்களுக்கு விருப்பமான பொடிகள்லாம் சேர்த்துக்கோங்க. கறி மசாலா இல்லை அப்படின்னா கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், இது ரெண்டையும் போட்டுக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் இந்த வேக வச்சு உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு பட்டாணி வெந்துருச்சு. இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம சப்பாத்தி மாவு தேய்ப்போம் இல்லையா, அதே மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து கோதுமை மாவு போட்டு நல்லா இப்படி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ தின்னாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு தின்னாக தேய்ச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ தின்னாக தேய்ச்சிருக்கேன். இது வந்து நான் ரெண்டு மெத்தடில் சொல்கிறேன். நம்ம தேய்ச்சிட்டு அப்படியே எடுத்து இந்த மாதிரி சூடான தோசைக்கல்லில் ஜஸ்ட்டு ஒரு டூ செகண்ட்ஸ் போதும், திருப்பி போட்டுருங்க. ரொம்ப சூடாகி மொட மொடன்னு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து சமோசா செய்யும்போது வளைக்க வராது, உடஞ்சி போயிடும். ஏன்னா கோதுமை மாவு வந்து மைதா மாவு அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் இதில் கொஞ்சம் வேஸ்ட் அதிகமாகும்.
ஷீட் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் மாவு தேய்ச்ச உடனே உங்களுக்கு எந்த சைஸ் ஷீட் வேணுமோ அந்த சைஸ் வச்சுட்டு மாவை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த கட் பண்ணி எடுத்த மாவெல்லாம் திரும்பியும் நீங்கள் சப்பாத்தி மாவில் போட்டு பிசைஞ்சு தேய்ச்சி மறுபடியும் வச்சுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வேஸ்ட் அதிகமாக ஆகாது. இது மாதிரி நீங்கள் ஷீட்டாக செஞ்சு கூட சூடு பண்ணி எடுத்துக்கலாம். பட் சூடு பண்ணி எடுக்கும்போது ரொம்ப லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு சமோசா ஷீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இது வந்து சமோசா செய்யும்போது ஒட்டுறதுக்காக கம் ரெடி பண்ணுறோம். இது வந்து மைதா மாவு தான். கோதுமை மாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மைதா ரெண்டு ஸ்பூன் விட்டு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெக்டாங்கிளாக இருக்கிற ஷீட்டில் இந்த மாதிரி நீங்கள் மடிச்சிங்கன்னா ஈஸியாக கோன் ஷேப்புக்கு உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக கோன் ஷேப்புக்கு வந்துருச்சு. நம்ம இதுக்குள்ளே அந்த ஸ்டஃபிங்கை வச்சு அந்த மைதா மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வச்சு அப்படியே லைட்டாக ஒட்டி விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு மைதா மைதாவிலேயே நீங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வளைஞ்சி வரும். ஆனால் கோதுமை மாவுன்றதுனால கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து பொறுமையாக செய்யுங்க. அதே மாதிரி ஸ்டஃபிங் வைக்கும்போது ரொம்ப வலியாக வச்சிடாதீங்க. ஃபுல்லாக வச்சிட்டிங்க அப்படின்னா மடக்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெயின் ஆச்சுன்னா கூட உடஞ்சி போயிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி மடித்து ஒட்டி விட்டுருங்க. இது நல்லா சூப்பராக ஒட்டிடுச்சு. பாருங்கள், நம்ம சமோசாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். சூப்பராக ஒட்டிடுச்சு. இனிமேல் நம்ம எண்ணெய் காய வச்சு பொரித்து எடுக்க வேண்டியது தான். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக வச்சிடாதீங்க, ஓரளவுக்கு சூடாக இருந்தால் போதும். ஏன்னா போட்ட உடனே உங்களுக்கு மேலே மட்டும் ஒரு மாதிரி கருகி போன மாதிரி ஆகிடும் ரொம்ப சூடாக இருந்தால்.
போட்ட உடனே திருப்பாமல் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விடுங்க.
அவ்வளோதான், சூப்பராக நம்ம ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு பொரித்து எடுத்துருங்க. நம்ம சமோசா ரெடி. இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையுமே பொரித்து பொறுமையாக எடுத்துருங்க. நல்லா சூடாக நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸி தான். நான் வந்து மைதா ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் கோதுமை மாவில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு மைதா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மைதா மாவில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்நாக் தான். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னொரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியோடு நம்ம சந்திக்கலாம். Thank you.